ஆப்பர்டியூனிட்டிகளை காத்து இருக்க பிடிக்கலன்னா, ஆனா இன்னும் வந்து மூவிஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கா? அப்போ உன்னோட பாதையை நீயே உருவாக்கு. சுயாதீன திரைப்படம் பண்றது எல்லாம் பேஷன், கிரிட் மற்றும் கிரியேட்டிவிட்டி தான். இது ஊனா மனசுல இருக்கிற ஒரு காட்டு ஐடியாவை எடுத்து யாரோ அப்ரூவல் காத்து இல்லாம நிஜமா ஆக்குறது. உனக்கு பெரிய பட்ஜெட் இல்லைன்னாலும், ஃபேன்சி எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல. உனக்கு வேண்டியது வந்து ஒரு கேமரா, ஒரு விஷன் மற்றும் ஒரு பட் லோட் டிட்டர்மினேஷன். ஞாபகம் வச்சுக்கோ, ஒவ்வொரு பெரிய டைரக்டரும் அந்த எங்களோட சின்னதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்கே தன் முதல் படத்தை பொறுக்கி கேமராவில் தான் பண்ணியிருந்தான். சவால்களை எதிர்கொள். ஏன்னா ஒவ்வொரு ஆப்ஸ்டகிலும் உன் வெற்றிக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான். மற்ற கிரியேட்டிவ் மைண்ட்ஸோட கனெக்ட் ஆகி ஒவ்வொரு அனுபவத்திலும் கற்றுக்கோ மற்றும் உன் கிராஃப்டை எப்பவும் ஹோன் பண்ணிக்கோ. உன் குரல் தனித்துவமானது மற்றும் உன் கதை சொல்ல தகுதியானது. அதனால அந்த கேமராவை எடுத்துக்கோ, உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டி இப்பவே ஷூட்டிங் ஆரம்பிச்சிடு. யாருக்கு தெரியும், நீ அடுத்த இண்டி மாஸ்டர் பீஸை உருவாக்கலாம். ட்ரீம் பண்ணிக்கோ, கிரியேட் பண்ணிக்கோ மற்றும் எல்லைகளை மீறிக்கோ. உன் கதைக்காக உலகம் ரெடியா இருக்கு. நீ ஏன் ரெடி?